ஒரு பசுமையான காட்டில் பறவைகளும் விலங்குகளும் நட்பாக வாழ்ந்தன. அங்கு பொன்னிற இறகுகளுடன் பளபளக்கும் பொறாமை பறவை வசித்தது. அவள் அழகில் பெருமை கொண்டு மற்ற பறவைகளை பார்த்து பொறாமைப்படுவாள்.
என் இறகுகள் மிகச் சிறந்தவை.
என் இறகுகள் மட்டுமே சிறந்தவை என்று அவள் கூறுவாள், மற்றவர்களின் திறமைகளை புறக்கணித்து.
ஒரு நாள் காட்டில் ஒரு பாடல் போட்டி நடந்தது. பறவைகள் அனைத்தும் தங்கள் இனிமையான குரல்களை வெளிப்படுத்தின.
குருவி கூட்டம் பாடுது, குயில் ஓசை கேட்குது, காடு முழுக்க சந்தோஷம், வா நண்பரே வா.
இறகுகளின் அழகு முன் இவை ஒன்றுமில்லை என்று முணுமுணுத்து பங்கேற்க மறுத்தாள்.
புத்திசாலி ஆமை இதை கவனித்து பறவையிடம் சென்று கூறியது.
சின்னந்திரிய சிறகுகளாலும் உயரமான கிளைகளை அடைய முடியும், சிறிய நண்பனே. பொறுமையாக இரு.
உன் இறகுகளின் பிரகாசத்துடன் உன் குரலையும் இணைத்தால் காடு முழுவதும் உன்னை போற்றும்.
பொறாமை பறவை முதலில் தயங்கியது. ஆனால் ஆமையின் அறிவுரையை ஏற்று மறுநாள் பாடல் போட்டியில் பங்கேற்றது.
காலை வணக்கம் நண்பர்களே, என் பாட்டை கேளுங்கள். ஆமாம், இது ஒரு அழகான நாள். திரவன் வந்து விட்டான், பாடுவோம், பறந்து செல்வோம். நீதி பொறாமை நம்மை பின்னடைக்கச் செய்யும், ஆனால் நட்பு வெற்றி தரும்.